ஹாய் மக்களே, இன்னைக்கு டே நிக்கல. எஸ், நீங்க சினிமாவில் ஜெயிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கீங்களா பல வருஷமா? நீங்க அதுக்காக உங்க சொந்தக்காரங்களையும் ஃப்ரெண்ட்ஸையும் குறை சொல்லிட்டே இருக்கீங்களா, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. நீங்க இன்னும் சொந்த வீடு வாங்கலை, கார் வாங்கலை அப்படின்னு அவமானப்பட்டுட்டே இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். எஸ், நேற்று இந்த மனுஷன் இறந்துருக்காப்புல. சீரியஸ்லி இவர் இறந்தபோது இருந்தபோது ஒரு மனுஷன் ஹெல்ப் பண்ணான், கேபி பாலான்னு. அவனையும் கூட இலுமினாட்டி அப்படின்லாம் பூசி முழுகுனானுங்க. அவர் இருக்கும்போது எந்த அளவுக்கு அவரை பற்றி வீடியோ போட்டாங்க அப்படிலாம் தெரியாது. ஆனால் இறந்ததுக்கப்புறம் அவ்வளோ வீடியோக்கள் வருது. உடல் ஆரோக்கியத்தை பேணணும், மனோ ஆரோக்கியத்தை பேணணும், அவர் அப்படி பேசினாரு இப்படி பேசினாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது வெற்றி அப்படின்னு நான் ஆல்ரெடி பேசியிருந்தாலும் திருப்பியும் பேசுகிறேன். உங்களை அவமானப்படுத்துறவங்களுக்கு முன்னாடி நீங்கள் சிரிச்சுட்டு நிற்கிறீங்கல்ல, இந்த இப்போ என்னைய மாதிரி, அதுவே வெற்றி தான். முதல்ல நீங்கள் உங்களை ஜெயிக்க பழகணும். உங்களை ஜெயிக்கிறது மீன்ஸ் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறது, காரு வாங்குறது, பங்களா வாங்குறதுலாம் கிடையாது. யாரையும் மைண்ட் பண்ணாமல், அதாவது குறிப்பாக உங்களை சுற்றி வரும் நெகட்டிவ் கமெண்ட்டுகளை. ஆக்சுவலி அவங்க சப்போர்ட் தேவை, அவங்க இல்லைன்னா நீங்கள் வளர முடியாது. அஃப்கோர்ஸ் அவங்களாம் தான் நம்ம கமெண்ட்டில் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி நம்மளை வீடியோவை அடுத்த லெவலுக்கு ரீச் ஆக்குவாங்க. பட் அதை நீங்கள் ஜாலியாக எடுத்துக்கலாம். என்னைய மாதிரி ரொம்ப கேர்லெஸ்ஸாக என்ன சொல்கிறது, லைக் that அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா அதிகபட்சமான பேர் சொல்கிற ஒரு கொரோனா பார்த்துக்கிட்டு இருக்குது, இந்த மோட்டிவேட்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லை, இன்னும் நம்மளை நிறைய பேர் நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் the proper way, அதாவது ப்ரொஃபஷ்னல் வே. என்னோட கேள்வி தான், யூடியூப்ன்றது ஒரு பொழுதுபோக்கு, அதில் என்ன ப்ரொஃபஷ்னல்? அதாவது இந்த மோட்டிவேட்டர்ஸ் அப்படின்னா கோட்டு சுட்டு போட்டு நீ ஜெயிக்கணும், நீ சம்பாதிக்கணும், நீ சம்பாதிச்சு உன்னை அவமானப்படுத்தினவன் அத்தனை பேர் முன்னாடி நீ கார்ல போகணும் அப்படின்னா நீ இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டு வருவாங்க. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வச்சு அவங்க சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க கார்லையும் பங்களாலையும். பட் நீங்க அம்போன்னு உட்காந்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு பத்தா படிச்சுட்டு இருந்தேன். என்ஜி ஆனந்த், கே வினோத், ஆமாம் அவங்கெல்லாம் school first, school second. So அந்த காலகட்டம் தான். சரி, சக்ஸஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு கூட்டி போனாங்க, வச்சு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. நீங்கள் மாதம் நீங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள ரெண்டு பேர் சேர்த்து விட்டீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வரும், நீங்கள் சம்பாதிக்கலாம், அது போக நீங்கள் படிக்கலாம், அது இதுன்னு.
நான் நல்லா தெளிவாக அன்னைக்கு சொன்னதான், கண்டிப்பாக எம்ஜி ஆனந்த், கே வினோத், கார்த்தி, என் தம்பிலாம் மறந்துருக்க மாட்டானுங்க. குறிப்பாக இதுலலாம் சில பேர்லாம் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. நான் அப்போ சொன்னது ஒன்று தான், ஏய் அவங்க மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கிடைக்கிற அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன் எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸே கூட்டி போய் அப்படியே ஒயிட் ஷர்ட் பிளாக் பேண்ட்ல உட்கார வச்சு நீங்க ஜெயிக்கணும் நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நான் இல்லை. அதோட ஒரு மாடர்ன் வேர்ஷன் தான் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல் பீப்புளாக இருக்கிறது எப்படி அப்படின்னு இந்த மோட்டிவேட்டர்ஸ் வச்சு ஏமாத்துறது. ஏன்னா இந்த சக்சஸ்ஃபுல் பீப்புள் அதிகமாக இன்சிஸ்ட் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா பணம், மணி மணி மணி. அதாவது எல்லாருக்குமே இங்கே கோடீஸ்வரன் ஆசை இருக்கும், லட்சாதிபதி ஆசை இருக்கும், செலிபிரிட்டி ஆகணும்னு ஆசை இருக்கும், கார்ல போகணும்னு ஆசை இருக்கும். அதெல்லாம் தப்பே கிடையாது. அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்றது தான் நம்ம ஃபார்முலா. ஆனால் அது நேர்மையா இருக்கணும். ஏன்னா நாம நீ சம்பாதிச்சிட்டோம் அப்படின்றக்காக, நம்ம சொந்த வீடு வாங்கிட்டோன்றக்காக குடிசையில இருக்கவன கேவலமா பேசக்கூடாது. அப்படி பேசினா அப்படின்னா நீ வாங்கின வீட்டோட மதிப்பு வந்து பூஜ்ஜியம், அவன் வாழ்ற குடிசையை விட கேவலமானது. சிம்பிளா என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என் ரிலேட்டிவ்ஸ் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ப்ளேம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளேம் பண்ணுறது வந்து அவங்கள கிடையாது, உங்களை. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே நேரம் இருக்காது. ஆனால் அவங்க ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இதுக்கு பின்னாடி வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கலாம். அந்த தனிப்பட்ட விருப்பங்கள் நீங்கள் தலையிடவே முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கான கோலை அச்சீவ் பண்ணணும், உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் இருக்குது, பேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்காக நீங்கள் உழைச்சிக்கிட்டே போனீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் சொன்னீங்கல்ல, இவங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லைங்க, இவங்கெல்லாம் ஆரம்பத்துலேயே சப்போர்ட் பண்ணி நான் இன்னும் வளர்ந்துருப்பனோ என்னவோ. ஏன்னா என்னை வந்து எப்படி ட்ரிகர் பண்ணுவாங்க தெரியுமா, நான் வந்து லோன் போட்டு சொந்த வீடு வாங்குறேன் அப்படின்ட்டு அடுத்த இருபது இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கையை நீங்கள் பணையம் வைக்கிறீங்க, அந்த லோனுக்காக மட்டும்தான் ஓடுறீங்க. ஏன்னா அடுத்த மாதம் லோன் கட்டுறவங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு மனப்பதட்டம், மன அழுத்தம் வரும். அதுக்காக தான் நீங்கள் ஓடுறீங்க. அப்படி ஒரு லோன் போட்டு ஒரு சொந்த வீடு வாங்கணுமா அப்படின்றது எனக்கு கருத்து. ஆனால் என்னை பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து நம்மளை தெரியாதவங்க பேசினா கூட பரவாயில்ல, நம்ம எங்கேருந்து வந்தோம், எப்படி உழைச்சோம் அப்படி எல்லாம் தெரிஞ்சவங்களே பேசும்போது தான் கொஞ்சம் ஹட் ஆகும். பட் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஓகே ஃபீல் பண்ணிட்டு கடந்துடணும். சீரியஸ்லி அந்த அஞ்சு நிமிஷம் நான் என்ன பண்ணேன்றதை மறக்கவே மாட்டேன். அதுதான் நானும் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் உங்கள் கோலை அடையணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட உழைப்பை போட்டுக்கிட்டே இருங்க. அந்த உழைப்புக்கான வருமானம் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி வரும்போது கண்டிப்பாக ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு நினைக்கிறீங்கல்ல, அவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் என்ன, அவங்க சப்போர்ட் பண்ணும்போது உங்கள்கிட்ட வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. ஏன்னா இன்னைக்குமே என்னை துரத்துற ஒரு கேள்வியில் ஒன்று, எப்போ நேரில் பார்த்தாலும் யூடியூப்ல எவ்வளோ காசு வருது. ஏன்னா நேற்று ஒரு மனுஷன் இறந்து போயிட்டாரு அப்படின்னா நான் சொல்கிறேன், ஒரு அவரோட அழகான புகைப்படத்தை வச்சு ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லுங்க, தப்பு. அவர் இறந்த புகைப்படத்தை புகைப்படத்தை வச்சு அதுல என்ன அப்படி உங்களுக்கு கான்ட்ராவர்சியல் லைக்ஸ் வியூஸ் தேவைப்படுது? அசிங்கமா இல்லையா?
நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான சினிமாக்களில் இறந்தவங்களோட ஷார்ட் வைக்க மாட்டாங்க. சில நேரங்களில் தேவைப்படும் போது அந்த ஒரு உணர்ச்சியை காட்டும் போது வச்சுருப்பாங்க. ஆனால் அதுவும் கூட ஒரு செகண்ட். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இறந்தவங்களோட வீட்டு முன்னாடி அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கேமராஸ். அதாவது ஓகே, ஒரு மீடியா தர்மம் காட்டுறீங்க, ஓகே. ஒவ்வொரு வந்து கண்ணீர் மல்க அழுதார், அவர் அழுதானே அவருக்கு தெரியும், அது நீ ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அது வீடியோ எடுக்கிற, ஏன் அவர் அழுதார் அப்படின்றது காட்டுறதுக்காகவா? ஸோ இங்கே வந்து எல்லாமே உங்களுக்குள்ள ஒரு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நீங்கள் இப்படி தான் இருக்கணும். நீங்கள் என்னைக்கு அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணுறீங்களோ நீங்கள் உங்களை ப்ளேம் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். யாரோ ஒரு மோட்டிவேட்டை கோட் சூட்டு போட்டு வந்து டிப் டாப்பாக பேசுகிறாரு, நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்போ தான் இது இங்கே போகும், நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்போ தான் இங்கே போகும். சில சமயங்களில் வந்து நீங்கள் அவமானப்படுறீங்க, ஆ சிம்பிளாக அவங்களாம் அவமானப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இவர் வந்து இன்ஃப்ளூயன்சரு, ஆனால் பணம் வாங்க மாட்டார், டிசிப்ளின் பற்றி ரொம்ப பாடம் எடுப்பார், ஹார்ட் ஒர்க் பற்றி பாடம் எடுப்பார். ஆனால் சொந்த வீடு வாங்கணும், கோல்டு வாங்கணும் அப்படின்னா லோன் போட்டு வாங்காதீங்கன்னு. இந்த காலத்தில் ஏன் சார் லோன் போடாமல் வாங்காமல் இருக்காங்க? கையில் காசு லோன் போட்டால் தான் சார் சொந்தக்காரன் தருவானா, ஃப்ரெண்டு தருவானா? துணி படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, அது உண்மையில் நடக்கிறதா? சீரியஸ்லி நீங்கள் நல்ல குணமாக நடந்துக்கிட்டீங்க, நல்ல மனுஷன் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களோட ஆபத்து தேவைகளில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவ நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் கூட இருப்பாங்கன்றதா உண்மையான ஒரு விஷயமே. இதில் நீங்கள் சினிமாவில் ஜெயிக்கலை, வாழ்க்கையில் ஜெயிக்கலை, இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு ப்ளேம் பண்ணுறதுன்றது உங்களோட முட்டாள்தனம் தான். ஸோ உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட சின்சியர் எஃபர்ட்ஸ் இருக்குல்ல, அதுதான் உங்களை மோட்டிவேட் பண்ணும். உங்களோட டிசிப்ளின் அதுதான் உங்களை மோட்டிவேட் பண்ணும். எப்பயுமே நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்றதுக்காக நம்ம கீழே இருக்கவங்களை ஏறி மிதிக்கணுன்ற எண்ணம் மட்டுமே வரவே கூடாது. அவங்களையும் தூக்கி விட ட்ரை பண்ணணும். அப்படி தூக்கி விட்டீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை உங்களை அதை விட அதிகமாக தூக்கி விடும். இதை என்னோட பதினேழு வருஷ அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், அதை தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நான் டெய்லி வீடியோ போடுறேன்னா உனக்கெல்லாம் எப்படா டைம் கிடைக்குது, என்னடா சம்பாதிக்கிற, எவ்வளோ காசு வருது அப்போ யூடியூப்ல, இப்படி கேட்குற இதே நண்பர்கள் உறவினர்கள் தான், பாலா உங்க வீடியோ நேற்று பார்த்தேன் பாலா, சூப்பராக இருந்துச்சு பாலா, அப்பா பற்றி நல்லா பேசியிருந்தேன் பாலா, நான் அன்னைக்கு அந்த இவரை பற்றி பேசியிருந்தேன்ல அது சூப்பராக இருந்துச்சு பாலா, நல்லா பேசியிருந்த பாலா, இப்படியும் சொல்கிற நண்பர்களும் உறவினர்களும் இருக்காங்க. என்ன அவங்களுக்கு கமெண்ட் பண்ண டைம் இல்லை, சில பேர் லைக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ உங்களோட ஆடியன்ஸ் யாருன்னு தான் நீங்கள் தீர்மானிக்கணும். அந்த ஆடியன்ஸ் நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து அந்த வார்த்தைகள் இருக்கலாம், உங்களுக்கு இன்னும் ஓட வைக்கும். இருபது வியூ முப்பது வியூலானும் அது உங்களுக்கு மூணு லட்சம் வியூக்கு சமமாக இருக்கும். டெய்லியுமே நான் ஒரே மாதிரி பேசாத நினைப்பாங்க. ஆனால் நான் ஒரே மாதிரி பேசலை அப்படின்றது எல்லா வீடியோலையுமே உங்களுக்கு பார்த்தா தெரியும், முழுசாக பார்த்தா தெரியும். ஆனால் இங்கே முழுசாக பார்க்காதவங்க தான் என்னோட வாய்க்கு அந்த மாதிரி பேசுவாங்க. குறிப்பாக இட்லி கடை சிவனேசன் அப்பாவோட கதாபாத்திரம் நான் என்னோட அப்பா வச்சு பார்த்த காரணம், அவரும் அவ்வளோ கடின உழைப்பாளி. அதில் ஒரு டைலாக் வருங்க, தனுஷே சொல்லுவார், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்கிறேன், அவரோட இன்ட்ரெஸ்ட்லேயே சொல்லுவார், எவனோ கையை க கையை நக்கி காலை நக்கி காக்கா பிடிச்சி ஜால்ரா தட்டி இப்படி ஒரு பொசிஷனுக்கு வந்தும் நிம்மதியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனால் அதே சிவனேசன் இட்லி கடை வச்சிருந்தாலும் ஊர்ல நிம்மதியாக இருப்பாப்புல. உங்களுக்கு அந்த கையை நக்கி கால் நக்கி ஜால்ரா தட்டி சொம்பு நக்கி தான் வாழணும், இப்படி கிடைச்சா பணம் தான் எனக்கு பெருசு அப்படின்னா இருக்காது. நீங்கள் வழக்கம் போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் குறை சொல்லி ப்ளேம் பண்ணி வாழ்க்கையை நகர்த்திட்டு பத்தோட போகிறனா வாழ வேண்டியதுதான். நீங்கள் வெற்றின்றது நீங்கள் மற்றவங்களை ஜெயிக்கிறது கிடையாது. உங்களுக்குள்ள இருக்க உங்கள் ஈகோவை, உங்கள் பொறாமையை, உங்கள் தீய எண்ணங்களை, ஒழுக்கமற்ற செயல்களை, எண்ணங்களை ஜெயிக்கிறது தான். தொடர்ந்து பேசுவோம். ஆல் the best எல்லாருக்குமே. நன்றி, வணக்கம், பாய். அம்மா.